அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு வீட்டு சிறிய தோட்டத்தினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் நேசன் எஸ்டிநாதன். இந்த வீட்டு தோட்டத்தின் நாலாவது வார வளர்ச்சியை இப்போது உங்களுக்கு காட்டப்போகிறேன். பாருங்கள், எப்படியெல்லாம் இந்த பயிர்கள் வளர்ந்திருக்கின்றன பாருங்கள். நாலாவது வாரமாக இங்கே பாருங்கள், பைத்தங்கொடியெல்லாம் வளர்ந்து வீட்டை நோக்கி வளர்கின்றன. கத்தரி, மிளகாய் கண்டு, தக்காளி இவையெல்லாம் மிக எழுச்சியான வளர்ச்சியை காட்டுகின்றன. மனிதர்களைப் போல் சோம்பி உறங்கி கிடக்காமல் உயிர் பெற்று இந்த உயிர்ப்போடு வளர்கின்றன இந்த தாவரங்களை பாருங்கள். கத்தரி, மிளகாய், பாவல் கொடி என்ன மாதிரி வந்து ஒரு குட்டி கண்டா வச்சு நாங்கள். இங்கே பாருங்கள், பயறு எப்படி குட்டி கண்டா வச்சுனாங்கள், அவரை எப்படி குட்டி கண்டா வச்சுனாங்கள். அதே மாதிரி தக்காளி, மிளகாய் எல்லாம் இவ்வளோ சிறப்பாக வளர்ந்துன்னு பாருங்கள். பாவற்கண்டில் அப்படி வளர்ந்து மேல் நோக்கி சென்று கொண்டிருக்குங்க. இதை பார்க்கும்போது ஒரு அழகாக இருக்கிறது. எனவே வீட்டில் முடங்கி இருக்கும் முதியவர்களை தயவு செய்து உங்கள் கடைசி காலத்தில் உங்களால் முடிந்தால் இப்படி பயிர்களை செய்து பழகுங்கள். இதில் கூட ஒரு மகிழ்ச்சி இருக்குது. தாவரங்களை வளர்க்கும் போது அது வீட்டு சுற்றாடலுக்கு நல்ல, மனித சுவாத்தியத்துக்கு நல்ல என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் மனிதர்களோடு மட்டும் மிருகங்களோடு மட்டும் பேசி பழகுவதை விட தாவரங்களோடும் அடிக்கடி பேசிக்கொள்ளுங்கள். அப்போது ஒரு மகிழ்ச்சி வரும். அவை பூத்து குலுங்கி காய்க்கும் போது மிகவும் ஆனந்தமாக புரிந்து கொண்டு இந்த வீட்டு தோட்டத்தை செய்து கொள்ளலாம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் எங்கள் வீட்டு சிறிய தோட்டத்தை பார்ப்பதற்கு எனது நண்பர் ஒருவர் இங்கு வந்திருக்கிறார். நீங்கள் பாருங்கள், எல்லாம் மேலே இந்த என்ன வீட்டு சிறிய தோட்டம் நாலாவது வாரமாக மிக வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் பாருங்கள், பாவற்கொடி, அவரைக்கொடி எல்லாம் வளர்ந்து வீட்டை நோக்கி வளருகின்றன. கத்தரி கண்டு, தக்காளி கண்டு. அந்த வகையில் இந்த தோட்டம் பற்றி ஒரு சிறு அபிப்பிராயத்தை எனது நண்பரிடம் கேட்க.
என்ன பிரச்சனை? வணக்கம் வணக்கம்.
வணக்கம். எப்படி இந்த தோட்டத்தை பற்றி என்ன சொல்லுவீர்கள் நீங்கள்?
தோட்டம் எல்லாம் நல்லா வளர்ந்து இப்போ காய்க்க துவங்கிட்டு.
நீங்கள் ஊரில் தோட்டம் செய்து பழக்கம் இருக்கா?
ஆமாம், நாங்கள் தோட்டம் செய்வோம்.
ஆ, சரி சரி. அந்த வகையில்
எல்லாம்
எப்படி இருக்குது மிளகாயெல்லாம்? மிளகா பார்த்தா
மிளகாயெல்லாம் நல்லா பெருத்துட்டுது, திரும்பி எல்லாம் பெறப்போகுது.
இதுக்கு வேறு என்னென்ன செய்தால் இன்னும் சிறப்பாக இந்த தோட்டத்தை மேலும் அமோக விளைச்சல் எடுக்க முடியும் என்று உங்களுடைய ஒரு அபிப்பிராயத்தை சொல்லுங்கள். நீங்கள் வீட்டில் தோட்டம் செய்த நீங்கள் தானே, சொல்லுங்கள். தோட்டத்து பக்கத்தில் இல்லைங்க, புள்ளி அணைச்சி கொண்டு நிற்கிற மாதிரி நில்லுங்க ஐயா. ஆ, சொல்லுங்க.
அடுத்த இந்த ஏரியை சுற்றி கோன் வைக்கணும்.
கோனா?
கோன்.
ஓ, அது டூ லேட் இப்போ. ஏன்டா நீங்கள் சம்மர் முடிக்க போகுது தானே?
கோன் வச்சால் அதுக்கு
அப்போ அடுத்த முறைக்கு அப்படி செய்வோம். உங்களோட அட்வைஸின் படி ஒரு நல்ல இது ஒன்று செய்வோம்.
தண்ணி இந்த இதில்
சரி. அது இது அங்கால இந்த இந்த எல்லைக்கு அங்கால நீங்கள் வைக்கல ஏன்டா மற்ற வீட்டுக்காரருக்கு டிஸ்டர்பாக இருக்கும்.
டிஸ்டர்பாக இருக்கும்.
கொஞ்சம் இந்த கன்றுகள் இடைவெளி.
ஆ ஆ சரி, அந்த வகையில் நன்றி.
ஓகே.
மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நேசன் எஸ்டிநாதன். நன்றி.